அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே உன்னை. அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே உன்னை. கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார். கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். தேவன் அதிசயமான விதமாய் பலத்த நகரமாகிய எரிகோவை இஸ்ரவேல் ஜனத்திற்கு கொடுத்தபோது அவர்களுக்கு இவ்விதமாய் கட்டளை கொடுத்தார். அந்த பட்டணத்தின் பொன், வெள்ளி, பித்தாளை இன்னும் இரும்புள்ள எல்லா பாத்திரங்களை தேவனுக்கு சமர்ப்பணம் செய்யும் வண்ணமாக தேவாலயத்தின் பண்டகசாலையிலே வைக்கும்படி சொன்னார். யாராவது ஒருவர் இந்த பொருட்களிலிருந்து எதையாவது எடுத்தால் அதற்கு பிரதிபலனாக இஸ்ரவேல் தேசத்தின் மேல் சாபம் வரும். மிக பராக்கிரமமான இந்த வெற்றிக்கு பின்பு இஸ்ரவேல் 3000 சேனை வீரர்களோடு ஆய் என்கிற தேசத்தை ஜெயித்தார்கள். அந்த யுத்தத்தில் அவர்களுக்கு மிகுந்த நஷ்டம் உண்டாயிற்று. ஆய் என்கிற பட்டணத்தை ஜெயிப்பது மிக சுலபமாய் இருந்தது. ஆனாலும் அவர்களுடைய சேனைகளுக்கு முன்பாக இவர்கள் ஓட வேண்டியதாயிற்று. கிட்டத்தட்ட 36 யுத்த வீரர்கள் அங்கே மரித்தார்கள். இந்த தோல்விக்கான காரணத்தை அவர்கள் கேட்டபோது தேவன் அவர்களிடத்தில் சொன்னார், இஸ்ரவேல் பாவம் செய்திருக்கிறது. அங்கே ஆகான் என்கிற மனிதன் எரிகோ பட்டணத்தின் கொள்ளையடிப்பிலிருந்து அழகான ஒரு பாத்திரத்தை 200 சேக்கல் வெள்ளியையும் 50 சேக்கல் நிறைவுள்ள பொன்னையும் தன் கூடாரத்திலே ஒளித்து வைத்திருந்தான். அதனாலே தேவனுடைய கோபம் அவர்கள் மேல் பற்றி எரிந்தது. அதன் பிரதிபலனாக இஸ்ரவேல் ஜனங்களின் 36 யுத்த வீரர்கள் மரித்தார்கள். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், தவறு செய்த மனுஷன் யார் என்று கண்டுபிடிக்கும்படி அந்த வம்சத்தின் எல்லா புருஷர்களுடைய பெயரும் மற்றும் உள்ள மனிதர்களுடைய பெயரும் அதிலே சீட்டு போடப்பட்டது. ஆகான் கண்டுபிடிக்கப்படாத வரை அவன் தன் தவறை ஒத்துக்கொள்ளவில்லை. தேவனுடைய கட்டளையின்படி ஆகானும் அவனுடைய முழு குடும்பமும் மறைத்து வைக்கப்பட்ட பொருளும் அவனுடைய மிருகங்களும் அனைத்தையும் அக்கினியால் சுட்டெரித்தார்கள். அவர்கள் மேல் கல்மலை குவிக்கப்பட்டது. இந்த அனைத்து காரியத்தின் மூலம் நம்மளுக்கு தெளிவாக புரிய வருகிறது என்னவென்றால், பாவத்தை மறைத்து வைப்பதினாலே எத்தனை பயங்கரமான பிரதிபலன் உண்டு என்று. ஆகானுடைய ஒரு பாவத்தின் நிமித்தம் அவனுடைய சகலமும் நஷ்டமாயிற்று. 36 யுத்த வீரர்களுக்கும் தம்முடைய ஜீவனை கொடுக்க வேண்டியதாயிற்று. ஆகவே தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் அவன் வாழ்வடைய மாட்டான். அப்படி அல்லாமல் நாம் நம்மளுடைய பாவத்தை ஒத்துக்கொள்வோமே ஆனால் அவர் விசுவாசத்திற்கு நம்பிக்கை உள்ளவராயும் நியாயம் உள்ளவராயும் இருக்கிறார். நம்மளுடைய பாவங்களை நமக்கு மன்னிப்பார். எல்லா அநியாயங்களிலும் இருந்து நம்மளை பரிசுத்தப்படுத்துவார். இன்னும் நீங்கள் அமைதியாயிருப்பீர்களோ? இன்றைக்கே பாவ அறிக்கை செய்யுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து பாவ மன்னிப்பு பெறும்படி தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.